Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் 10 மற்றும் 12ம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசாக நிலம் வழங்கப்பட்டது. கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் சார்பில் 2023-24ஆம் கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவியர் மற்றும் பிற துறைகளில் தேசிய அளவில் சாதனை படைத்த மாணவ மாணவியர்களை கௌரவிக்கும் விதமாக கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் நாகராஜ் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் அதனைத் தொடர்ந்து இந்த விழாவில் பிரபல தொழிலதிபர் வின்னர்ஸ் இந்தியா நிறுவனர் சி.கே. கண்ணன் நான்கு மாணவர்களுக்கு தலா 2 சென்ட் நிலத்தை இலவசமாக வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற தமிழ்நாடு காவல்துறை ஐஜி பாரி, டாலர் குரூப் ராமமூர்த்தி, கோவை கொங்கு நண்பர்கள் சங்க தலைவர் ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நமது கோவை கொங்கு நண்பர்கள் சங்கம் உருவான வரலாறு, நமது பகுதியில் இருக்கக்கூடிய நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் மற்றும் ஏழை எளியோருக்கு உதவும் விதமாகவும் அவர்களை வழிநடத்தும் விதமாக இந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் தொய்வு பெற்றது என்று இங்கு அனைவரும் குறிப்பிட்டார்கள். கொரோனா காலத்திலும் நமது சங்கம் நிறைய மருத்துவமனைகளுக்கு ஸ்ட்ரெச்சர்ஸ், வீல் சேர்ஸ் அந்த மாதிரி நிறைய மருத்துவமனை சுகாதார நிலையங்களுக்கும் நம்ம வந்து அந்த நேரத்தில் வழங்கி உதவி புரிந்திருக்கிறோம். அதே சமயத்தில் நம்ம குழு உறுப்பினர்கள் பல பேர், பல ஆயிரம் பேருக்கு அன்னதானம் சாப்பாடு போட்டு மிக சிறப்பாக நம்ம செயல்பட்டிருக்கிறோம். அது அந்த விஷயத்தை இந்த இடத்துல நான் பகிர்ந்துக்கிறதுக்கு பெருமைப்படுறேன். இப்போ இந்த அதிக மதிப்பெண் எடுத்த குழந்தைகளுக்கு நான் எதுக்காக லேபிள் கொடுத்தேன்னா, இந்த விஷயத்தை உங்களை இன்னும் ஊக்குவிச்சு நீங்க எல்லாருமே, நீங்க இந்த இங்க வந்திருக்கிற தாய் தந்தையர்கள், மாணவர்கள் எல்லாருமே இந்த +2 முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு 50,000, 1 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் போய் செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம லைஃப் அப்படியே ஓட்டிடலாங்கிற மனநிலைமையில தான் இருக்கிறீங்க. உங்ககிட்ட ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க நீங்க முதல்ல அரசு அதிகாரிகளாகிறதுக்கான முயற்சிகள் செய்யணும். ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ், ஐபிஎஸ், நிறைய இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அது உங்களுக்கு முடிந்தவங்க அதை செய்யுங்க. அட்லீஸ்ட் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவல்லையாவது முடியாதவங்க வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். இன்னைக்கு பல சமுதாயங்கள் வந்து இன்னைக்கு ஆளுகிற திறமையில எப்படி இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாமே ஆளுகிற இடத்துல இருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு, ஒரு எஸ்பி, ஒரு கமிஷனர், நம்ம எங்க போனாலும் மாற்று சமுதாயத்தில் தான் இருக்காங்க. நம்மளுக்கு எந்த உதவியும் கிடைக்கிறது இல்லை. அதனால நீங்க அதற்கான முயற்சிகள் எடுக்கணும். பெற்றோர்கள் வந்து அதுக்கு நீங்க ஊக்குவிக்கணும். நம்ம பாரி என்ன சொன்ன மாதிரியும் நாகராஜ் என்ன சொன்ன மாதிரியும், நாங்கள் அன்னைக்கு கெட்டு போறதுக்கு வழி வகைகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இன்னைக்கு அது உங்க கையிலேயே இருக்குது. இந்த 4 ஆண்டு காலம் உங்களுடைய நினைவு, சிந்தனை, செயல்பாடு எப்படி இருக்குதோ உங்க வாழ்க்கை அப்படித்தான் இருக்கு. நம்மளுக்கு இன்னைக்கு நல்லது கண்ண மறைக்கும், மோசமான செயல் தான் நம்மளுக்கு முன் வந்து நிற்கும். நீங்க அதை தவிர்த்துட்டு நீங்க இந்த மாதிரியான முயற்சி எடுத்து நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு அதிகாரிகளா நீங்க எல்லாரும் வரணும். அப்படி இங்க வந்திருக்கிற இந்த 200 மாணவர்களை இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் படிக்கிறவங்களுக்கு நான் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்க.